ஓம் சாரம், ஜெய் சீதாராம். Guru sai ram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாபாவோட ஆசீர்வாதத்தோட இன்றைக்கான அற்புதம் என்னென்னு பார்க்கலாம் சாய்ராம். இந்த அற்புதம் பார்த்திங்கன்னா, பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் எப்படி அற்புதம் செஞ்சுருப்பார், அவர் எவ்வளோ மிகப்பெரிய சக்தியோடு விளங்கியிருப்பார், எவ்வளோ கருணையோடு விளங்கியிருப்பார், எதனால் மக்கள் அவங்கள இவ்வளோ தூரம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஒரு தெளிவாக காட்டக்கூடிய அற்புதம் தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க சாய்ராம். இப்போ நம்ம அற்புதம் என்னென்னு பார்க்கலாம். ஓம் சாய்ராம். சாய்ராம், பாபா கிட்ட எனக்கு ஒரு வேண்டுதல். எங்களோட குடும்பத்தில் யாருக்குமே வந்துட்டு ஒரு ஆண் குழந்தையே இல்லை. அதாவது என்னோட கணவனோட வீட்டு சைடு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 2 அண்ணா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பெண் குழந்தை தான். ஸோ எங்களுக்கும் பெண் குழந்தை, எங்களோட ஜென்ரேஷனே எங்களுக்கு அடுத்து இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. என் ஹஸ்பண்டுக்கு அதை நினச்சி ரொம்ப ரொம்ப அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படிங்கிறது அவங்களோட ஆசையாக இருந்தது. ரொம்ப நாள் ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஸோ எங்களுக்கும் பெண் குழந்தை தான். எனக்கு வந்து ஃபேமிலி பிளானிங்லாம் ஆகிடுச்சு. ஸோ எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நான் ஐவிஎஃப்க்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணுறேன். ஆனால் பாபா வந்து சொல்கிறாரு, எனக்கு அடுத்ததும் பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு வந்து பாபா வந்து சொல்கிறாரு. ஸோ நான் வந்து கேட்குறேன் பாபா கிட்ட. நான் சப்போஸ் நான் கேட்காம இருந்திருக்கலாம் கூட, நானே பாபா மேலே நம்பிக்கை வச்சு அதை பண்ணியிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாபா எனக்கு உணர்த்திருக்காரு, அந்த மாதிரி மூணாவதாக ஒரு ஆண் குழந்தை வந்து வீட்டுக்கு வரும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாபா எனக்கு உணர்த்திருக்காரு. நம்ம போய் நம்பிக்கை இல்லாமல் சும்மா சும்மா கேட்குறதே வந்து கடவுளுக்கு வந்து அதை எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்படி எடுத்துக்கிட்டாங்களோ இல்லை எந்த மாதிரியும் எனக்கு தெரியல. ஸோ முதல்ல பாபா எனக்கு உத்தரவு கொடுத்துட்டு இரண்டாவது டைம் வந்து பாபா எனக்கு ஆனால் உத்தரவு வந்து தரல. ஸோ நானும் சும்மா சும்மா நம்பிக்கை இல்லாத மாதிரி பாபா அது நடக்குமா நடக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டே இருந்தேன். ஸோ பாபாவும் அதற்கு ஃபஸ்ட்டு முதல்ல சம்மதன்ற தெரிவிச்சுட்டு இரண்டாவதாக இல்லை அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிட்டாங்க. அது எனக்கு புரியாத புதிர் தான். எப்படி நான் இதை அப்படி கன்ஃபார்மாக சொல்கிறேன்னா, நான் ஒன் டைம் நாகசாய் பாபா கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பூசாரி வந்து பூ கொடுத்துட்ருக்காங்க. கையில் எல்லாத்துக்கும் பூ கொடுத்துக்கிட்டே ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல. அப்போ எனக்கு சொல்லும்போது புத்திரபாக்கியம் ததாசுன்னு சொன்னாங்க. என்கிட்ட சொல்லும்போது என்னங்க இவங்க சம்மந்தமே இல்லை நம்ம புத்திரபாக்கியம் ததாசுன்னு சொல்கிறாங்க, எனக்கு தான் ஆல்ரெடி 2 குழந்தைங்களோட நான் வந்து சாமி கும்பிட வந்துட்டுருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சும் எதுக்கு அவங்க இந்த வார்த்தை என்கிட்ட சொன்னாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். அதே மாதிரி கரூரில் ஒரு பாபா கோயில் இருக்குது. அந்த பாபா கோயிலில் போய் நான் சாமி கும்பிடலான்னு போகிறப்ப பாபான்னு சொல்ல முடியாது, ஒரு வயசான தாத்தா வந்து வர்றாங்க. அந்த தாத்தா வந்துட்டு இப்போ எங்களை பார்த்துட்டு, என்னம்மா உனக்கு 2 பெண் குழந்தையா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்தது ஒரு பையன் இருந்தால் நல்லா இருக்கும்லம்மா அப்படின்னாரு. என்னடா இப்படி சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா எங்கள் வீட்லேயும் நாங்கள் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ பாபாவுக்கு அந்த சம்மதம், பாபாவுக்கு அந்த விஷயத்தில் ஒரு சம்மதம் வந்து இருந்துச்சு. ஆனால் சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, பாபாவுக்கு கூட சொல்ல முடியாது. எனக்கான கிரக நிலைகள் சூழ்நிலைகள் அதற்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஸோ இது முற்றிலும் என்னோடய கர்மான்னு கூட எடுத்துக்கலாம் நான். ஸோ பாபா அப்போ எனக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, நான் வந்துட்டு 9 வீக்ஸ் போய் சேலத்தில் இருக்கக்கூடிய சிவரூப சாய்பாபா பிரார்த்தனை கூடத்துக்கு போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பாபா எனக்கு சொன்னாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட்டை நான் எவ்வளோ கேட்டும் அதை வந்து அவங்க அலோவ் பண்ணல. இங்கேருந்து நம்ம 9 வீக்ஸ் வந்து அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது. ஸோ ஒவ்வொரு டைமும் போயிட்டு போயிட்டு வந்துருக்க முடியாது. ஆல்ரெடி 2 குழந்தைங்க வேறு இருக்குது. அதனால் அது வந்து சுத்தமாக செட் ஆகாது. நீ டாக்டர் நம்பு, டாக்டர் நம்புன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் இருந்துட்டு சரி எனக்கு இதுக்கு மேலே இவரை கம்பல் பண்ணவும் வைக்க முடியாது. சரி என்னமோ நடக்கிற நடக்கட்டும் பாபா, எனக்கு இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாது பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபாட்ட நான் சொல்லிட்டேன். அப்போ எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, பாபா நான் இங்கே தான் என்னால் வர முடியாது, நான் எப்படியாவது இவரை கன்வின்ஸ் பண்ணி சீரடி கூட வந்துடுவேன். ஸோ நான் வந்து சீரடிக்கு வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி, அதுவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப என்னோடய கர்மானால ரொம்ப ரொம்ப டிலே ஆச்சு. இப்போவுமே எனக்கு இப்படி ஆனது கிடையாது. நான் ரொம்ப ரொம்ப டிலே பண்ணி ஷீரடிக்கு வந்து போகிறேன். அப்போ ஒரு நடந்த விஷயம் என்னன்ட்டா, பக்தர்கள்லாம் அடிக்கடி பேசிப்பாங்கள்ல, உங்களுக்கு என்ன மிராக்கள் எனக்கு என்ன மிராக்கள் சொல்லி பேசிப்பாங்க. அப்போ போன உடனே வந்து ஒருத்தர் சந்திக்கிறேன். அவர் வந்துட்டு என்கிட்ட வந்து பேசுகிறாரு. பேசும்போது இந்த மாதிரி கேட்குறாரு. நான் வந்துட்டு எப்பவுமே பாபா எனக்கு அற்புதம் பண்ணிட்டு தாங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நானும் சஜமாக பேசிட்டு, அவர் திடீர்னு பார்த்தா சத்யசாய் பாபாவை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட மிராக்கல்ஸ்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அதில் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் எப்பவும் பாபா மட்டும் தாங்க கும்பிடுவேன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா ட்ரெயின் போயிட்டு திரும்ப பஸ்ஸில் போகிறோம். ட்ரெயின் விட்டு இறங்கி பஸ்ஸில் போகிறோம். பஸ்ஸுக்கு என்னோட பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்காரு. அவர் திரும்ப திரும்ப சத்யசாய் பாபா பற்றியே என்கிட்ட பேசிக்கிட்டே வந்துகிட்டே இருந்தார். என்னடா சும்மா சும்மா அதே சொல்லிட்டு இருக்காரே. கொஞ்ச நேரம் மறுபடியும் இதெல்லாம் நல்லது, அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப டிசிப்ளினாக வளருவாங்க அதில் வரும்போது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ பார்த்தா என்னோடய ஃபோனில் வாங்கி அந்த சத்யசாய் பாபாவோட வாட்ஸ்அப் குரூப்பில் என்னோட ஆட் பண்ணி விட்டாங்க. ஸோ அவங்க பொண்ணு வந்து அங்கே எங்கேயாவது சேவை செய்யறதுக்காக போக போகிறாங்க, சத்யசாய் பாபாவுக்கு பர்த்டே வரப்போகுது, என் பொண்ணு அங்கே போய் சேவை செய்யல போகிறா அப்படி இப்படின்னு சொல்லி அதை பற்றியே பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ எனக்கு என்னமோ பாபா ஏதோ உணர்த்துற மாதிரி இருந்தது, சத்யசாய் பாபா ஏதோ சொல்ல வர மாதிரி உணர்த்துற மாதிரி இருந்துச்சு. சரி அது பெருசாக கண்டுக்கல, நான் வந்துட்டேன். திரும்ப நாங்கள் ட்ரெயினில் வந்து ரிட்டன் ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்துட்டு எந்த இடத்துல நீ வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு தெரில, நான் இப்போதைக்கு பார்க்கல, நான் வந்து குழந்தைங்களோட இருக்கேன், அதனால் நான் பார்க்கலன்னு சொல்லி. சரி ஓகே நீ லைன்லேயே இரு, நான் வந்து வேர் is my train ஆப்பில் போய் நான் எங்கே வந்துட்டுருக்கேன்னு சரி பார்க்குறேன்னு சொல்லி சொன்னார். அப்போ பார்த்தா அப்போவும் வந்து சத்யசாய் ஆலயத்துக்கிட்ட நீங்கள் வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்துட்டுருக்கீங்க. எனக்கு சத்யசாயா ஏன் அதே பேரே சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மாதிரி தோணுச்சு. சரி ஓகே நம்ம என்னனாலும் சரி நம்ம பாபா மட்டும் தான் கும்பிடணும், எந்த வழியிலையும் போயிடக்கூடாது. எனக்கு அதுதான் நான் ரொம்ப நாள் அப்படி தான் நினப்பேன், அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போ ஷீரடிக்கு போயிட்டு வந்துட்டேனா, எனக்கு என்ன ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் ரொம்ப நாளாக தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ எனக்கு 9 வீக்ஸ் அங்கே போக முடியல அப்படிங்கிற கவலையெல்லாம் நான் பாபா கிட்ட சொல்லிட்டேன். பாபா வர முடியாது, நான் இங்கே போயிட்டு வந்துட்டேன் சொல்லி. அதே மாதிரி நான் நினச்ச மாதிரியே அந்த எதுக்காக நான் அங்கே ஷீரடி போயிட்டு வந்தேனோ அந்த விஷயமும் எனக்கு நல்லபடியாக நடந்துச்சு. ஸோ ஐவிஎஃப் வந்து நான் பண்ணினேன், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த வலி பெயின் ரொம்ப காசை அதில் போய் அவ்வளோ செலவு பண்ணுறது, அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு குழந்தைங்களாம் இல்லாமல் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வேதனைப்படுறாங்க அப்படின்னு ரொம்ப புரிஞ்சதுக்கப்புறம், ஸோ எப்படியாவது எனக்கு மேக்ஸிமம் வந்து என்னோடய பிரார்த்தனை பாபா வந்து கேட்பார். நான் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது பலிக்கும். ஆனால் அதில் வந்து சேனலில் வந்து வரதுக்கு முன்னாடி எனக்கு அது நடந்துட்டு தான் இருந்துச்சு. பட் நான் அதை வெளிப்படையாக சொல்லலை. ஸோ ஏன்னா அந்த லைனுக்குள்ளே நம்ம ஃபேமிலியில் இருக்கும்போது போக முடியாது அப்படின்றதுனால நான் அதை வந்து வெளிப்படையாக சொல்லலை. ஓ சரி, அப்போ பாபா வந்து நானே யோசித்தேன், பாபா எனக்கு இந்த மாதிரி மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது பாபாவும் அதுக்கு உத்தரவு கொடுத்தாரு. சரி, என்னால் நானே ஆக்சுவலாக ட்ரீட்மெண்ட் தான் போய்கிட்டுருக்கேன். ஸோ ஐவிஎஃப் பண்ணி ஒரு கொஞ்ச நாள் தான் ஆச்சு. நான் வந்து மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வியாழக்கிழமையில நியூ இயர் அப்போ உட்காந்து எல்லாத்துக்கும் பிரார்த்தனை பண்ணியிருந்தேன். அந்த லைவில் கூட நான் அதை பற்றி சொல்லியிருந்தேன், எனக்கே முடியலை, பட் ஆனாலும் நான் பண்ணணுங்கிறதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ பிரார்த்தனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாமே இது வந்துட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து சனிக்கிழமை, அதாவது இன்றைக்கி நான் ரெக்கார்ட் எடுத்துகிட்டு இருக்கிற டே வந்து சனிக்கிழமை. இதை நான் வந்து எப்போ வந்து அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரியல, பாபா உத்தரவுப்படி அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ சனிக்கிழமை நான் ஹாஸ்பிட்டல் போய் ரிப்போர்ட் பார்க்குறேன். எனக்கு வந்து பாசிட்டிவ்னு வந்து வந்துச்சு. எனக்கு பாசிட்டிவ்னு சொல்லி வந்ததை நான் வந்து எனக்காக பிரார்த்தனை பண்ணிப்பாங்க எப்போவுமே சேலத்தில் இருக்கக்கூடிய சிவரூப பிரார்த்தனை கூடத்தில் இருக்கவங்க, அவங்களுக்கும் சகலம் சாய்பாபா சேனல் இருக்கக்கூடிய பிரீத்தி சிஸ்டருக்கும் அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு, அப்புறம் பாபாவோட கூட்டு பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஷிரடி கூட்டு பிரார்த்தனை மையத்தில் இருக்கக்கூடிய அந்த வைஜெயந்தி மாலா அக்காவுக்கும் எல்லாத்துக்குமே நான் 3 பேர்த்துக்கும் அந்த பாசிட்டிவ்னு வந்ததை மட்டும் நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். அந்த கார்டு பாசிட்டிவ் ரிசல்ட் வரும்ல, அந்த கார்டு வந்து அனுப்புகிறேன். பட் இவங்க 3 பேர்த்துக்கும் தான் நான் அதை அனுப்புகிறேன். ஏன்னா நான் அனுப்பும்போது எப்படின்னு தெரியல, ஸ்டேட்டஸ்குள்ளே போகிற மாதிரி அந்த மெசேஜ், அந்த இமேஜ் வந்து போச்சு, அந்த ஃபோட்டோ. ஆனால் நான் 2 வாட்டி திரும்ப திரும்ப வெளியே வந்துட்டேன். ஸோ வாட்ஸ்அப்லேருந்து என்னடா ஸ்டேட்டஸ்க்கு போகுதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு திரும்ப அந்த நம்பரை மட்டும் செலக்ட் பண்ணுறேன், அனுப்புகிறேன். என்னோடய கண்ட்ரோல்லே இல்லாமல் மறுபடியும் ஸ்டேட்டஸ்க்கு போய் என்னோடய ஸ்டேட்டஸை எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு எனக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ இருந்துட்டு எனக்கு டக்குன்னு அவங்க கால் பண்ணி இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் வைக்காதீங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. சிஸ்டர் நீங்கள் நான் அனுப்புன செகண்டு அவங்க கங்க்ராச்சுலேஷன் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு போட்டாங்க. சிஸ்டர் நான் ஸ்டேட்டஸ்லேயே வைக்கிறதுக்காகவே வரல, நான் இந்த சகலம் சாய்பாபாவுக்கும் அப்புறம் பிரார்த்தனை பண்ணுறவங்களுக்கும் தான் அனுப்புறதுக்காக வந்தேன். ஏன்னா அவங்கக்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு அனுப்ப தான் நான் வந்தேன். நான் ஸ்டேட்டஸ்லேயே வரல, ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸ் எனக்கு போச்சு. ஆனால் நான் திரும்ப ரிவர்ஸ் ரிவர்ஸ் வந்தேன், 2 டைம் ரிவர்ஸ் வந்தேன். மறுபடியும் எப்படி ஸ்டேட்டஸில் போச்சுன்னு தெரியல. ஸோ உங்கள் மூலியமாக அவர் எனக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்ல வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அதை நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே சேலத்தில் இருக்கக்கூடிய சிவரூப பிரார்த்தனை மையத்திலிருந்து அந்த சிஸ்டர் வந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுறாங்க. கங்க்ராச்சுலேஷன் போடுறதுக்காக அவங்களும் ஓம் சாய்ராம் டைப் பண்ணுறதுக்காக வர்றாங்க.
ஆனால் அந்த இடத்துல ஓம் சாய்ராம் மெசேஜுக்கு பதிலாக அவங்களும் தவறுதலாக என்ன மாதிரி நான் எப்படி ஸ்டேட்டஸில் தவறுதலாக பாபா, அதாவது பாபாவோட செயல் தான் போச்சோ, அதே மாதிரி சத்யசாய் பாபா ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. என்ன மெசேஜ் நான் ஒரு நிமிஷம் நான் பார்த்து வந்துடுறேன். சத்யசாய் பாபா ஃபோட்டோ போட்டு ஒரு ஸ்டிக்கர் மாதிரி போட்டு உன் அழைப்பிற்காக நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு வந்துச்சு. எனக்கு பயங்கரமாக ஷாக்காகி தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா சத்யசாய் பாபாவே நான் வந்து நான் அடிக்கடி என்கிட்ட வர்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், நான் பாபாவை மட்டும் தான் கும்பிடுவேன், வேறு யாரும் வந்து யாரையும் கும்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் மனசில் நினச்சிட்டேன். இதை நான் அந்த சேலத்தில் இருக்கக்கூடிய சாய் லட்சுமிங்கிறவங்களுக்கு நான் மெசேஜ் நான் வந்து அனுப்புகிறேன். எதுக்கு நீங்கள் வந்து எனக்கு சத்யசாய் மெசேஜை அனுப்புனீங்க? எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருந்துச்சு நான் ஷிரடி போகும்போது, ஏன் அனுப்புனீங்க, என்ன ரீசன், எனக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணுறேன். நான் ஒரு விஷயத்துக்காக அவங்க கால் பண்ணால் அவங்க இன்னும் ஒரு பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சின்னு சொல்கிறதா, அது என்னன்னு சொல்கிறது, எப்படி வந்து பாபாவோட கருணைக்கு அளவே இல்லை, அளவே இல்லை. ஒரு விஷயம் என்கிட்ட சொல்கிறாங்க, நானே உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினச்சேங்க. 2 நாளைக்கு முன்னாடி நான் வந்து அவங்க தியானம் பண்ணும்போது அவங்களோட தியானத்தில் வந்து அவங்கள்ட்ட பேசினேனாமா, என்னால் வந்து கோயிலுக்கு வர முடியாது, ஸோ எனக்காகவும் என் ஹஸ்பண்ட்காகவும் நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு அன்னதானத்துக்கு அமௌண்ட் வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட தியானத்தில் நான் போய் அவங்கள்ட்ட பேசினேனா. இதை அவங்க என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொல்ல சொல்ல பாபாவோட விக்கிரகத்திலிருந்து அந்த பூ வந்து விழுகுது. பாபா பூ போட்டு சொல்லியிருக்காரு, இதை உங்களை பண்ண சொல்லியிருக்காரு. இதை நான் உங்ககிட்ட கேட்கலான்னு தான் வந்தேன். ஆனால் நீங்களே சத்யசாய் பாபாவை பற்றி கேட்டபோது நான் உங்களுக்கு கால் பண்ணலான்னு கால் பண்ணேன். இன்றைக்கி பௌர்ணமி கூட நான் பயங்கரமாக பூஜையில் பிஸியாக இருப்பேன். என்னால் சுத்தமாக வந்து நான் ஆல்ரெடி பேச மாட்டேன். இந்த டைமில் நான் ஃபோன் பேசுகிறது கூட வந்து பாபாவோட செயல் தான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பேசுகிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில் நான் உறைஞ்சு போயிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா என்ன சொல்கிறது, நான் வந்து இவ்வளோ தூரம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு கொண்டு காசை கொட்டுறமே, எதுக்கு இது? அதுக்கு நம்ம அன்னதானத்துக்கு கொடுத்தாவாது யாராவது இது பண்ணுவாங்க. சரி, ஸோ கண்டிப்பாக நம்ம அன்னதானத்துக்கு வந்து கொடுத்தே ஆகணும். ஆனால் எங்கே அன்னதானத்துக்கு கொடுக்கலாம்? சரி, நாகசாய் பாபா கோயில்னால் கொஞ்சம் ரிச்சான பீப்புள்ஸ்லாம் வருவாங்க. ஸோ அங்கே வந்து அன்னதானத்துக்கு அமௌண்ட் நம்ம தரணும்ட்டு அவசியம் இல்லை. ஸோ எங்கேயாவது தேவைப்படுற இடத்துல நம்ம காசு வந்து போய் சேரணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப தீர்க்கமாக இருந்தேன். ஸோ எந்த இடம் எந்த இடம் சொல்லி எனக்குமே ஒரு 2-3 இடம் டிசைட் பண்ணி வச்சு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கரெக்டான டைமில் கரெக்டான நேரத்தில் போய் பாபா போய் அவங்க கிட்ட இந்த மெசேஜை வந்து கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இந்த மெசேஜுக்குள்ள ஒரு பாபா மட்டும் இல்லை, இந்த அற்புதத்துக்குள்ளே சொல்லப்போனால் ரெண்டு பாபாவும் சேர்ந்து இருக்காங்க, சத்யசாயும் சீரடி சாயும். ஸோ சத்யசாயை பற்றி கேட்க போய் தான் இந்த விஷயமே எனக்கு தெரியுது.
ஸோ ரெண்டு கடவுளுமே மாறி மாறி அற்புதம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ரெண்டு அற்புதமுமே தனித்துவமானது. ரெண்டும் வந்து ஒரே இடத்துல இணையுது. இதை விளக்கி சொல்கிறதுக்கு கூட எனக்கு வந்துட்டு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியலை. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கடவுள் எப்படி யோசித்து எப்படி செயல்படுத்துறாருனே தெரியல. பாபா கிட்ட நான் கேட்குறது ஒன்று தான், பாபா எப்படி பாபா இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வந்து ஸ்கெட்சு போட்டு உட்காந்து யோசிப்பீங்களா பாபா? எங்கேயோ போய் இது எங்கேயோ கொண்டு முடிக்குது. ஷீரடியில் போய் சத்யசாயி கிட்ட போய் அந்த மெசேஜ் இங்கே வந்து, ஆனால் இவங்க எனக்கு கொடுக்குற மெசேஜ் வேறு மெசேஜு. இது எல்லாத்துக்கும் அடிப்படையான முக்கியமான காரணமாக இருந்தது எல்லாருக்காகவும் நான் பண்ணிய, நம்மள மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் பண்ணிய அந்த பிரார்த்தனை, முதல் நாள் நியூ இயர் அன்னைக்கு நான் பண்ணக்கூடிய பிரார்த்தனை. இந்த அற்புதத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, பாபா எப்படி இத்தனை முடிச்சுக்களை வந்து கடவுள் வந்து அங்கங்கே ஒரு முடிச்சு போட்டு வைக்கிறாரு, கடைசியில் எல்லாத்துலேயும் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது, எல்லாமே ஒரு புரிஞ்சுக்கிற தன்மை வந்து கூட எனக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. கடவுளே, உங்கள் அற்புதங்களை புரிஞ்சுக்கிற அளவுக்காவது எனக்கு கொஞ்சம் மூளையை கொடுங்க அப்படின்ட்டு தான் நான் அவர்கிட்ட கேட்குறேன். ஸோ ஃபைனலாக பாபா சத்யசாய் பாபா ரெண்டு பேருமே சேர்ந்து எதற்காக இந்த ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா, நானும் என்னோட கணவரும் நல்லா இருக்கணும், என்னோட கணவர் பேர்லேயும் என்னோட பேர்லேயும் பூஜை பண்ண சொல்லி, இப்போ நாம தான் வந்து கூட்டு பிரார்த்தனைக்கு என் பேரை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுப்போம். ஆனால் பாபாவே போய் அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தோட பேரையும் வந்து பூஜையில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா அவரோட கருணை வந்து அது வந்து கடல் அளவோட பெருசுன்னு தான் சொல்லணும். கருணையை வந்து எந்த அளவுக்கு மதிப்பிட்டு எனக்கு சொல்கிறதே தெரில. தயவு செஞ்சு இந்த மிராக்கிளை கேட்கக்கூடிய சாய் பக்தர்கள் பாபாவோட கருணையை எப்படிங்க அளவிடுறது, நீங்களே சொல்லுங்கள்.
இந்த அற்புதத்தை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள் சாய்ராம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு, பாபா பக்தர்களுக்கு இந்த மிராக்கிளை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சாய்ராம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.